Hi, hello, வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைட் பார்ட்டியில் வம்படியாக தன்னுடைய ஆடையை விலக்கி அதை காட்டிய நடிகை ரம்யா கிருஷ்ணன். ஐம்பது வயசுக்கு மேலாகியும் வந்து அவங்களுடைய ஆட்டம் வந்து இன்னும் குறையாமல் வந்து மஜாவாக இருக்குது. ஸோ அது என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சினிமா திரையுலகில் தற்போது நடிகர்கள் மற்றும் நடிகைகள் பார்ட்டி வைக்கிறதுல வந்து சளைச்சவங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுட்டு வந்து நைட் பார்ட்டிஸ் வந்து பப் பார்ட்டிஸ்லாம் அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ இரவு நேரங்களில் அதிக அளவு வந்து நைட் பார்ட்டி கொண்டாடப்படுறது வந்து ஈசிஆர் பக்கம் தான். ஸோ அந்த வகையில் வந்து நைட் பார்ட்டி ஒன்றில் கலந்துக்கிட்ட நடிகை ரம்யா கிருஷ்ணன் அவங்க செஞ்ச வேலையை தான் இப்போ வந்து வைரல் கண்டென்ட்டாக மாறிட்டு இருக்கு. தென்னிந்திய மொழிகளை நடிச்சிருக்கக்கூடிய நடிகை ரம்யா கிருஷ்ணன் நாலு முறை வந்து தென்னிந்திய ஃபிலிம்ஃபேர் விருதை வந்து வாங்கியிருக்காரு. மூணு முறை நந்தி அவார்ட்ஸும் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ எயிட்டிஸ்கில் நடிக்க ஆரம்பித்த இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு சொல்லி பல மொழிகளை நடிச்சிருக்காரு. ஹிந்தி படத்துலையும் நடிச்சிருக்காரு. ஹிந்தி படத்துல எல்லாம் வந்து கோவிந்த் கூட ஒரு பிக்கினி மட்டும் போட்டுக்கிட்டு நீச்சல் உடையை போட்டுட்டு கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷம் வந்து அந்த சீனே இருக்கும். அந்த சீன்ல நீச்சல் குளத்துலேருந்து குதிச்சு குளிச்சு அப்படியே வெளியே வந்து அதே நீச்சல் உடையிலே வந்து பேசுகிற மாதிரியான கான்வர்சேஷன்லாம் இருக்கும். அந்த அளவுக்கு ஹிந்தியில வந்து வச்சு செஞ்சுட்டாங்க நடிகை ரம்யா கிருஷ்ணனை. ஸோ நடிகை ரம்யா கிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் அம்மன் வேடமாக இருந்தாலும் சரி, அரைகுறை கவர்ச்சி வேடமாக இருந்தாலும் சரி, ரொம்ப சிறப்பாக பொருந்தக்கூடிய ஒரு உடல் அமைப்பு கொண்ட ஒரு நடிகை. ஸோ அந்த ஏற்றுக்கிற கதாபாத்திரத்தை சூப்பராக வந்து நடிக்கக்கூடிய ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நடிகை அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இவர் நடிப்பு உதாரணமாக வந்து பாகுபலி படத்தை வந்து ரொம்பவே சொல்லலாம். ஸோ அதில் வந்து ஒரு மகாராணியை வந்து சூப்பராக நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் வந்து நடிப்பில் குறை சொல்லவே முடியாது. ஆனால் இவருக்கு வந்து இன்னொரு கருப்பு பக்கமும் வந்து இருக்குது. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னுடைய சினிமா வாழ்க்கையில் வாய்ப்புகள் வரல அப்படின்றதுக்கப்புறம் சீரியல்களும் நடிக்க ஆரம்பித்தார். அதுலேயும் வந்து நல்லா ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஷோஸ் வந்து ஹோஸ்ட் பண்ணார், அதுவும் வந்து ஹிட் ஆச்சு. முப்பது ஆண்டுகளுக்கு மேலே திரைத்துறையில் வந்து இருக்கார். ஸோ சமூக வலைதள பக்கத்தில் படு பிஸியாக இருக்கக்கூடிய நடிகை ரம்யா கிருஷ்ணன் அண்மையில் வந்து ஒரு இரவு பார்ட்டியில் செஞ்ச செயல் தான் பேசப்பட்டு இருக்கு. ஸோ இதன் காரணமாக வந்து இரவு பார்ட்டியில் இவர் தன்னுடைய உடையை விலக்கி, அதாவது தானாகவே தன்னுடைய வேணுமனே உடையை விலக்கி காட்டி அனைவரும் வந்து கிறங்கடிக்க வச்சிருக்காரு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் பேசக்கூடிய வகையில் ஸோ இவங்க இப்போல்லாம் காட்டுவாங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பேசினதாகவும், அது வந்து என்னாலையும் எனக்கு கவர்ச்சி காட்டக்கூடிய உடல் அமைப்பு இருக்குன்றதை தன்னுடைய தொடை அழகை வந்து விலக்கி காட்டி அந்த ட்ரெஸ்ஸை வந்து வம்படியாக போட்டு உசுப்பேத்திருக்காரு. ஸோ யாரும் எதிர்பாராத வேலையில் இந்த வேலையை வந்து பார்த்துருக்காரு. அந்த ஃபோட்டோ தான் இப்போது கிளிக் ஆகி இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபோட்டோ தான் வந்து கிளிக் ஆகி வைரலாக வந்து மாறிட்டு இருக்குது. ஸோ நடிகை ரம்பாவுக்கே போட்டி போடுற வகையில் தன்னுடைய முழு தொடை அழகையும் வந்து ஐம்பது வயசுல வந்து காட்டி தன்னுடைய கவர்ச்சியை வந்து இன்னும் உறுதிப்படுத்தியிருக்காரு. ஸோ இளம் நடிகைகளுக்கே சவால் விடக்கூடிய வகையில் தன்னுடைய தொடை அழகை காட்டிய நடிகை ரம்யா கிருஷ்ணன் அதிக அளவு வந்து மது பழக்கம் உட்கொண்ட உட்கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்கார். ஸோ அந்த வகையில் தான் வந்து இவருடைய நைட் பார்ட்டிஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து நிறைய ரிலீஸ் ஆச்சு நெட்டில். ஸோ அந்த வகையில் த்ரிஷா கூட சேர்ந்து போட்ட ஆட்டம் வந்து வேறு மாதிரியான ஒரு ஆட்டமாக இருக்கும். ஸோ ஒரே ஒரு முண்டா பனியன் போட்டுட்டு தன்னோட முன்னழகை வந்து முக்கால்வாசி தெரிகிற மாதிரியான ஒரு நைட் பார்ட்டி ஷூட்ஸ் அது. ஆனால் வந்து ஃபோட்டோஸில் வந்து கையை வச்சுட்டு தன்னுடைய அந்த நடுப்பகுதியை வந்து மறைச்சிப்பார். ஸோ இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு முத்த காட்சி கொடுக்குற அளவுக்கு ஒருத்தன் வந்து கிட்ட அந்த த்ரிஷா இவங்களுடைய அந்த நைட் பார்ட்டிஸ்லலாம் வந்து பயங்கர அமோகமாக வந்து இரவு விளையாட்டுகள் வந்து நடக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்த ஒரு பெரிய கையாக தான் இருக்காங்க நடிகை ரம்யா கிருஷ்ணன். ஸோ அந்த வகையில் இப்போவும் அது பழைய கதையாக இருந்தாலும் இப்போ ரீசெண்டாகவும் வந்து அவங்களுடைய கவர்ச்சி வந்து அப்பப்போ காட்டுவாங்க. ஸோ இப்போ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, இது வந்து எதர்ச்சியாக எடுத்த ஒரு ஃபோட்டோ. ஆனால் டிரான்ஸ்பரண்டான உடையில தன்னுடைய அழகை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.